இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியாக ஈஸியாக பண்ணக்கூடிய முட்டை வெள்ளை குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இடியாப்பம், ஆப்பம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம அரைக்கிற மசாலா ரெடி பண்ணலாம். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, அரை டீஸ்பூன் சோம்பு, பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் இந்தளவுக்கு நல்லா வெள்ளையாக கலர் மாறுற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் குருமா ரொம்ப நல்லாயிருக்கும். இதோடவே 6 சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா பொட்டுக்கடலை, முந்திரி பருப்பு, அரை டீஸ்பூன் கசகசா சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கேஸ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் அரை கப் துருவன தேங்காய் சேர்த்து அதையும் நல்லா ஒரு வாட்டி பெரட்டி விட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை ஆறுனதுக்கப்புறமா விழுத அரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் தான் இதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கூடவே வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா கலர் மாற வேண்டாம், வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதுமானது. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா சின்ன தக்காளியாக சேர்த்துக்கோங்க. தக்காளி நிறையா சேர்த்திங்கன்னா கலர் மாறிடும், சின்னதாக சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கினதுக்கப்புறமா ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்து வதக்கி எடுத்துட்டு நம்ம அரைச்சி வச்ச விழுது சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கிளறி எடுத்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, குருமாக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதி வந்ததுக்கப்புறம் மூடி வச்சு ஒரு 20 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா பச்சை வாசனை மாறினதுக்கப்புறமா வேக வச்ச முட்டையை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். 5 நிமிஷம் கழிச்சு இதை கேஸ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தழை தூவிடுங்க. இதை உடனே சாப்பிடாம ஒரு 15-20 நிமிஷம் கழிச்சு செட் ஆனதுக்கப்புறம் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இடியாப்பம், ஆப்பம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி நான் கவுனி அரிசி ஆப்பத்தோட தான் அதை சேர்த்து சாப்பிட போகிறோம். கவுனி அரிசி ஆப்பத்தோட வீடியோ ஆல்ரெடி பேஜில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நன்றி.